உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி பேராலய ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இடையூறாக ஆக்கிரமிப்புகள் ஜேசிபி எந்திரம் மூலம் அகற்றம். உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலய ஆண்டு பெருவிழா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. விழாவில் நாடு முழுவதிலும் இருந்து திரளான பக்தர்கள் பங்கேற்பார்கள் என்பதால் நாகை மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தலின்படி வேளாங்கண்ணியில் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக வேளாங்கண்ணி நகரின் முக்கிய வீதிகளில் பொதுமக்கள், பக்தர்கள் மற்றும் போக்குவரத்துக்கு இடையூறாக உள்ள சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணி பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் நடைபெற்றது. வட்டாட்சியர் ரமேஷ் தலைமையில் வருவாய்த்துறை, காவல்துறை மற்றும் பேரூராட்சி நிர்வாகத்தினர் முன்னிலையில் வேளாங்கண்ணி பிரதான சாலை, கடற்கரை சாலை மற்றும் கடற்கரை மணற்பரப்பில் உள்ள கீற்று கொட்டகை ஆக்கிரமிப்புகள் முழுமையாக ஜேசிபி மூலம் அகற்றப்பட்டன. பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் நடந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணியில் பேரூராட்சி செயல் அலுவலர் பொன்னுசாமி தலைமையில் நடைபெற்றது.